என்னங்க, எது சொன்னாலும் நம்பாத ராசின்னா கும்பராசி தாங்க. ஏன்னா எவ்வளவு வாட்டி நம்ம சொன்னாலுமே நம்பிக்கை அவங்க மனசுல இல்லாம போனதுக்கு காரணம் ஜென்மசனி. மனதில் ரத்தம் வழியாத குறைதான். அவ்வளவு ஒரு பிரச்சனையை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசினர்களுக்கு மாசி மாதம் நல்லா இருக்கும்னு சொன்னா நம்ப மாட்டேங்கிறாங்க. பட் கண்டிப்பா சொல்றேங்க, நீங்க அட இப்படியா இருக்க போகிறது அப்படிங்கிற அளவுக்கு தொலைநோக்கு பார்வையில் இந்த மாசி மாதம் நிஜமாவே நன்மா இருக்க போகுது அப்படிங்கிறதா உண்மை. இதுல ஏன் ஒரு விஷயம் இவ்வளவு ஸ்பெசிபிக்கா சொல்றேன் அப்படின்னா, 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் பெயர்ச்சியாகி உங்க லக்னத்துல ஜென்மத்துல பயணிக்கிறார். கும்பத்துல சூரியன் பயணிச்சா கும்பராசிக்கு வேற என்னங்க வேணும்? அவ்வளவு யோகத்தை கொடுக்க போகிறார். நீண்ட நாட்களாக இருந்த அலுவலக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும், நீண்ட நாட்களாக உயர் அதிகாரிகளால் ஏற்பட்ட மன வருத்தங்களும், உங்களுக்கு பணம் இல்லாமல் பொருள் இல்லாமல் உருவாக்கின காலகட்டத்தை உடைக்கக்கூடிய ராசியாக சுக்கிரன் 2ஆம் வீட்டில் யோகம் பெறுகிறார். அதே மாதிரி உங்க 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய் பலம் பெறுகிறார். குலதெய்வ அருள் கோடியா வந்து சேரப்போகுதுங்க. ஒவ்வொரு கும்பராசி நேருடைய வாழ்க்கையிலும் ஜாக்பாட்டுங்கிற தாங்கி மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலைக்க போகிறது அப்படிங்கிறதா உண்மை. கும்பராசி அப்படிங்கிறதா கோபம் அதிகமா உடையவர்கள் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அவங்க மனம் வெறுத்து போய் இருக்காங்கிறது யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. மனம் விரும்பி அழுது உருண்டு பிறண்டு ஏக்கத்தை அதிகமா கொண்டு வந்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்க நொடிஞ்சு போயிட்டாங்கன்னே சொல்லலாம். காரணம், அவங்க மனசளவுல பல பிரச்சனைகள், பல துக்கங்கள், பல வேதனைகள், வருத்தங்கள் அதெல்லாம் தாண்டி யாரை நம்புறது அப்படிங்கிற ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்ல இருக்குல்ல, அந்த கொஸ்டின் மார்க் தான் இப்ப அவங்கள இந்த நிலைமையில விட்டுருக்கு. எதை நம்பினாலும் ஃபெயிலியர், எப்படி பிஸ்னஸ் பண்ணாலும் அதுல ஏமாற்றம், சரிவு, வேலையில இருப்போமா இருக்க மாட்டோமாங்கிற ஒரு அளவுக்கு ஒரு மன வருத்தம், ஃபினான்ஸு டீ குடிக்கிறதுக்கு 10 ரூபாய்க்கு யாரை பார்க்கலாங்கிற அளவுக்கு போயிடுச்சு. தனக்காக உண்மையா அன்பை செலுத்தக்கூடிய நபர்கள் நம்ம சுத்தி கிடையாதுங்கிறது லேட்டா உணர்ந்துட்டாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை உணர்ந்த கும்பராசினியர்கள் வாழ்க்கையில் தனிமையை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தனிமையை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சதுனால இவங்களுக்கு ஒரு பெஸ்ட், ஒரு ஆரோக்கியமான நேரம், காலகட்டம் அப்படிங்கிறது உருவாகணும்ல. அந்த மாதிரி உருவாக்குறதுக்கான சுச்சுவேஷனை ஏற்படுத்தக்கூடிய நேரம் தான் இந்த மாசி மாதம். மாசி மாதம் 5 கிரகம் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்க போகுது. முதல் கிரகம் சனி பகவான் ஜென்மத்துல இருந்தாலுங்க சூரியனுடன் இணைகிறார். இந்த சூரியனுடன் சனி பகவான் இணையும் போது உங்க ஜென்ம சனியின் தாக்கம் இங்கிலிருந்தே குறைய ஆரம்பிச்சிடும்.
பெயர்ச்சி ஆகிறதுக்கு முன்னாடியே கிரகத்துடைய தாக்கம் குறையுது அப்படின்னா கிரகம் உங்களுக்கு பாசிட்டிவா ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படின்னு அர்த்தம். ஸோ வரவேண்டிய பணம் வரும். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு விஷயத்துக்காக போராடுகிறீர்கள் அப்படின்னா அந்த போராட்டம் முடிவுக்கு வரும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பெஸ்டான டைம் அப்படிங்கிறத இதை உணர்த்த ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது விஷயம், சுக்கிரன். சுக்கிரன் ரெண்டாம் வீட்டில் பயணிக்கிறார். அங்க உச்சம் வேற. ஸோ எதிர்பார்ப்புகள் கண்டிப்பாக பூர்த்தியாகும். நீங்க ஆசைப்பட்டது நடக்கும், தொட்டது துலங்கும். உங்களோட வாழ்க்கையில மன நிம்மதிங்கிறது ஏற்படும். விவசாயம், மருத்துவம் மற்றும் கால்நடை சம்பந்தப்பட்ட துறைகளில் அதிக லாபம் ஈட்டுவீர்கள். கொடுத்த பணம் அப்படிங்கிறது கண்டிப்பா போராட்டம் பண்ணி வாங்குற மாதிரி சுச்சுவேஷன் வரும். கோர்ட்டு கேஸு வழக்குகள் முடிவுக்கு வரும். பிரிந்த சொந்தங்கள் ஒன்றிணைவார்கள். வாழ்க்கையில் புத்திமதி அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுடைய பசங்களால உங்களுக்கு ஏற்பட்ட மன வருத்தங்கள் முடிவுக்கு வரும். நிம்மதிங்கிற ஒற்றை சொல்லுக்காக போராடிய ஒவ்வொருவருக்கும் சுக்கிரன் அருள் புரிவார். பணம் தாராளமாக புரளும். பணம் ஒரு சுப விரயத்தை உண்டாக்கும். சுப நிகழ்ச்சிகள் உருவாக்கப்படும். அதே மாதிரி புதன் இங்கு நீச்சமாகிறார். புதனும் சுக்கிரனும் சேரும்போது நீச்ச பங்க ராஜயோகத்தை ஏற்படுத்துகிறார். ஸோ கும்பராசிக்கு பரிபூரண குருபலன் அப்படிங்கிறது ஏற்படுது. இந்த குருபலன் அப்படிங்கிறது ஏற்படுவதனால நீங்க நினைச்சது ஆசைப்பட்டதை தாண்டி எதிர்பார்க்காத ஒரு விஷயம் கண்டிப்பாக நடக்கும். அது மனதில் நீண்ட நாட்களாக இருந்த ஒரு எண்ணமா கூட இருக்கலாம். குரு, இந்த குரு உங்களுடைய வாழ்க்கையில கோடி கோடியா கொடுக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட குரு உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி. இவர் நாளில் வக்ரக நிவர்த்தி பெற்று தனிமையில் இருக்கிறார். ஸோ ஆசைப்பட்டதை விட வீடு கட்டுறதுக்கான யோகம், புதுசாக வண்டி வாங்குறதுக்கான யோகம், நிலம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கான யோகம் அப்படிங்கிற மாதிரி ஆடை ஆபரணங்கள், துணிமணிகள், ஏன் ஒரு பர்த்டேவே நீங்க செலிப்ரேட் பண்ணல, தீபாவளியே செலிப்ரேட் பண்ணலன்னா இனிமே தீபாவளியும் பர்த்டேவும் செலிப்ரேட் பண்றதுக்கான ஒரு சமயம், ஒரு நேரம் வந்து விட்டதுன்னு சொல்லலாம். செவ்வாய் உங்களுடைய ஆறாம் இடத்திலிருந்து உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருப்பார். இப்ப அவர் ஆறாம் இடத்திலிருந்து விடுதலை பெற்று உங்களுடைய ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வருகிறார். மருத்துவ செலவுகள் குறையும். நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வீடோட கன்ஸ்ட்ரக்ஷன் நிற்குது அப்படின்னா அது சரியா போயிடும். நீங்க என்னென்ன விஷயங்கள் எதிர்பார்த்து தோல்விகளில் சந்தித்தீர்களோ அனைத்தும் முடிவுக்கு வந்து வெற்றிங்கிற ஒரு ஒற்றை சொல் உங்கள் காதில் திவ்யமாக விழும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக இருந்த வழக்குகள் முடிவுக்கு வரும். வீண் விரயங்கள் கட்டுக்குள் உருவாகும். பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் கொடுக்கும். ஜாப் புதுசாக கிடைக்கும். படிப்புல முன்னேற்றம் உண்டு. குழந்தை பாக்கியம் ஏற்படும்.
பிஸ்னஸ்ல பார்ட்னரோட இருந்த பிரச்சனைகள் சரியாகும். பெண்களால் ஏற்பட்ட தொல்லை முடிவுக்கு வரும். உங்கள் வாழ்க்கையில் தேவை இல்லாமல் மூன்றாம் நபராக வந்தவரால் ஏற்பட்ட சிறு சிறு பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். இதையும் தாண்டி ஒருபடி மேலே போய் சொல்றேன், கும்பராசினியர்களே, வெளிநாடு வாழ்க்கை முன்னேற்றத்தை கொடுக்கும். பணம் தேங்கிய நிலையில் தலைமறை வாழ்க்கை முடிவுக்கு வரும். நீங்கள் பொய் சொல்லி பொய் சொல்லி வாழ்க்கையை ஒவ்வொரு நாளா ஓட்டிக்கிட்டே இருக்கீங்களே, அந்த பிரச்சனை முடிவுக்கு வந்துடும் அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த மாதம் நடக்கக்கூடிய எல்லா பெயர்ச்சிகளும்ங்கிறத தாண்டி எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமா இருக்கு. ஒரு கிரகம் சாதகமா இருக்கிறத விட அந்த கிரகம் நம்மளுக்கு வலிமையை கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளுக்கு யோகம் தானே. வக்ரக நிவர்த்தி எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஜென்மசனியோட ஆட்டமும் குறைஞ்சிருச்சு. சூரியன் பவர் ஆயிட்டார், சுக்கிரன் பவர் ஆயிட்டார், செவ்வாய் பவர் ஆயிட்டார், குரு யோகம் ஆயிட்டார். வேற என்னங்க வேணும்? கும்பராசிக்கு இப்ப சொல்றேன், அட அப்படியான்னு சொல்லியிருந்தேன்ல, அட அப்படித்தான், அவ்வளவு நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது. இறைவனை நம்புங்கள். நான் திருப்பி திருப்பி சொல்றேன், கும்பராசினியர்களே, முடிந்தவரை முருகப்பெருமானை நம்புங்கள். நீங்க நினைச்சு பார்க்காத உச்சத்துக்கு போயிடுவீங்க. கும்பராசிக்காரர்கள் எவ்வளவு தூரம் முருகப்பெருமானை நம்புகிறார்களோ, ஏணிப்படியில ஏறுற மாதிரி சர சர சரன்னு ஏற மாட்டீங்க, லிஃப்ட்ல ஏறுற மாதிரி ஏறுவீங்க. உங்க வாழ்க்கையில பெரிய லிஃப்ட் வரும். அதாவது அறுபடை வீடுகளில் ஒரு வீடாவது செல்லுங்கள். 2 மாசத்துக்கு ஒரு தடவை போயிட்டே இருந்து பாருங்களேன், நீங்களே நல்ல சேஞ்ச், நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி, நிறைய பரிகாரங்கள் செஞ்ச எஃபெக்ட் கிடைக்கும். வாழ்க்கையில நல்லது நடக்குங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணால் நம்பருக்கு கால் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை உங்க கும்பராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.